வணக்கம் சார், ஆரம்பிக்கலாம்.
ஆஹ் சியமந்தகம் பத்தி பேசும்போது ஆரம்பிக்கும் போது நம்ம பிரியதர்ஷினி மேடம் போன வாரம் ஒரு சின்ன கேள்வி கேட்டிருந்தாங்க, இந்த சியமந்தகம்ன்ற வார்த்தை எத்தனை தடவை வந்திருக்கு?
Message WhatsApp six hundred seventeen messages from Cricket Entertainment fifty-six messages.
so இதை வந்து நம்ம நேற்று பாரா வந்து சொன்ன மாதிரி தான் நான் தேடும்போது மாட்டிக்கிட்டேன்.
Scammer.
ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு ரிசல்ட் கொடுக்குது. முதல்ல தேடும்போது இரநூத்தி எழுபத்தி ஏழு இரநூத்தி எழுபத்தி ஏழு தடவை தடவை இருக்கு அப்படின்னு சொல்லிச்சு. ரெண்டாவது தடவை அதே மென்பொருளை வச்சு தேடி பார்க்குறேன், அதே இது இபப் புக் புத்தகத்துல இரநூத்தி எண்பத்தி ஒரு டைம் வந்திருக்கு. அது என்ன ரீசன் தெரியல, எதனால மாறிச்சுன்னு தெரியல. ஆனா அந்த ஆப் ரொம்ப சூப்பரா காட்டுச்சு, எந்தெந்த அத்தியாயத்துல எப்படி எப்படி வருதுலாம் காட்டுச்சு. ஸோ ஆசானது இது நிறைய தடவை யூஸ் பண்ணியிருக்காரு. அது நினப்பாவே அதையே ஒரு ஊழ்க நூல் சொல்லு சொல்வார் அவர். ஒரு புத்தகத்தை ஆரம்பிக்கும் போது எதை நான் ஊழ்க நூல் சொல்ல வச்சிருக்கேன், அதையே க தவமா நினைச்சு அந்த அந்த வார்த்தையை வச்சு எழுதுவேன்னு சொல்வாரு. ஸோ இப்போ காண்டிபத்துல இருந்து காண்டிபம் காண்டிபம் அர்ஜுனோட வில்லாயுதத்தை வச்சு அதையே ஊழ்க நூல் சொல்ல பத்து நாள் நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க முன்னுரையில சொல்லியிருக்காரு. அதே மாதிரி சியமந்தகத்தையும் நினைச்சிட்டே இருக்கிறனால கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபத்தஞ்சு தடவைக்கு மேல வந்திருக்கு. கிட்டத்தட்ட முந்நூறு கூட வந்திருக்கலாம். அவ்வளவு தடவை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன் இது வந்து ஆனா இந்த பாகவதத்தை பேஸ் பண்ணி எழுதப்பட்டது தான் இந்திர இந்திர இந்திரநீலம். பாகவதத்தை பத்தி பேஸ் பேஸ் பண்ணி எழுதும்போது பாகவதத்துல பாத்தீங்கன்னா சியமந்தகமணி ஒரு ரெண்டு சாப்டர் தான் வந்திருக்கு நான் பார்த்த வரைக்கும். அதோட ஆங்கில மொழிபெயர்ப்பை படித்தேன். ஏன் ரெண்டு சாப்டர்ல வந்து ஒரு விஷயத்த இவ்வளவு தூரம் மையமா வச்சு புத்தகத்தை எழுதணும் அப்படின்னு யோசிக்கும் போது எனக்கு இந்த கேள்வி எழுந்துட்டே இருந்தது.
Message WhatsApp six hundred nineteen messages from Cricket Entertainment fifty-six messages.
இந்த கேள்விக்கான பதிலாக தான் இந்த உரையை நான் அமைக்கலாம்னு இருக்கேன். நான் எனக்கு தெரிஞ்ச என்னென்ன பதிலாம் எனக்கு தோணுச்சோ அதெல்லாம் சொல்லலாம்னு ஆரம்பிக்கிறேன். ஸோ சியமந்தகத்துக்கு ஏன் அதை இதை வந்து நூல் மையமாக வைத்தார் அப்படி பார்க்கும்போது இந்த பாகவதத்தையும் பாரதத்தையும் சூப்பராக கனெக்ட் பண்ணும்போது அதுக்கு சரியான தொடர்பை உண்டாக்கும் போது அவர் கண்டடைந்த ஒரு மையமாக தான் சியமந்தகம் எனக்கு தோணுது. ஏன்னா இப்பதான் ராஜா சார் சொல்லியிருந்தாரு, ஒரு வேதாந்த கருத்தை பத்தி தத்துவத்தை பத்தி கண்ணன் வந்து அர்ஜுன் கிட்ட பேசினதா சொல்லியிருப்பாரு. ஒரு பொருளின் ஊற்றுதான், எந்த ஒரு பொருளின் ஊற்று தான் அதோட மையம்னு. ஒரு பொருளோட ஊற்றுவோட ஆரம்பம் எப்படி வந்து மைய மையமாகும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும்போது மலையில கொண்டு போய் காட்டுவாரு. அது வந்து உலகியல் ரீதியில. ஸோ இங்க வந்து சியமந்தகத்தை வந்து மையமா காமிச்சிருக்காங்க. இந்த புத்தகத்தோட ஐயம் மையமா ஒரு பொருளின் ஊற்று தான் மையம் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கும் பாரதத்துக்கு என்ன சம்பந்தம்னா, பாரதமும் ஒரு மையத்தை வச்சுதான் ஆரம்பிச்சு. அது என்ன மையம்னா, ஆரம்பத்துல இவர் வந்து ஜனமேஜன் ஒரு வேள்வி செய்யலாம்னு ஆரம்பிக்கிறார். சர்ப்பசதுர வேள்வின்னு அங்கிருந்து அந்த புத்தகம் ஆரம்பிக்கும், வெண்முரசா ஆரம்பிக்கும். பாரதத்துல அவருக்கு கதை சொல்ற மாதிரிதான் மூலத்திலையும் சொல்லுவாங்க. அந்த மையம் எதனால வருதுன்னா, அவருக்கு வந்து அறக்குழப்பம் வருது. எல்லா அழிவுக்கும் காரணம் என்னோட மூதாதையர்கள் இவ்வளவு ரத்தம் சிந்தி அழிந்ததுக்கெல்லாம் காரணம் இந்த அறமீறல் தான். இந்த அறம் அழிந்தது அறம் அழிந்ததற்கான காரணம் இந்த முக்குணங்கள்ல இரண்டு குணம் இருக்கு, ஆஹ் தமோ குணம், ரஜோகுணம். இவற்றை ஒழித்து கட்டி விட்டால் உலகம் சுபிட்சமா இருக்கும். அதனால அதை ஒழிக்கிறேன்னு சொல்லி வேள்வி ஆரம்பிக்கிறாரு. அப்ப அறம் சம்பந்தமான விவாதத்துக்காக ஆஸ்திகர் வராரு, உனக்கு நான் அறம்னா என்னன்னு தெரியுமா? அங்க ஒரு விவாதத்துல இருந்து வியாசரை கூப்பிடுறாங்க. ஸோ அவர் எழுதிய நூல் வந்து சொல்லப்படுது. அப்படிதான் அந்த கதை சொல்லப்பட ஆரம்பிக்குது. இதான் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி குரூப்ல கூட பேசிட்டோம், இப்படிதான் ஆரம்பிச்சது. அப்ப பரீட்சித்து பத்திலாம் பேசினாங்க, பரீட்சித்து எப்படி வளர்ந்தான். ஸோ பாரதமும் ஒரு ஆரம்பம் வந்து ஆரம்பம் மாதிரி தெரியும், ஆனா அதுதான் அதோட மையம். அறம்னா என்னன்றதை புரிய வைக்கிறதுக்காக தான் இவ்வளவு கதைகளும் சொல்லப்படுகின்றன. நமக்கு ஒரு தெளிவான புரிதல் வர வேண்டும். அறம் என்றது சும்மா ஒரு புக்ல வந்து எழுதுற ஒரு விஷயம் கிடையாது. இதுதான் அறம், வேற கோட்பாடுகள்லாம் எழுத முடியாது. இவ்வளவு வாழ்க்கைகளை அறிந்து புரிந்து நம்ம புரிந்த உணர வேண்டிய ஒரு விஷயம் தான் அறம். அதை வச்சுதான் சியமந்தகம் ஆரம்பிச்சிருக்காரு. சியமந்தத்தை மையமா வச்சு ஆஹ் பாரதத்துல இந்த அதை வச்சு டெஸ்ட் அறம்ன்றது கான்செப்ட் வச்சு டெஸ்ட் பண்ற மாதிரி இன்டர்நெட்ல முக்கியமான கதாபாத்திரங்களை எல்லாம் டெஸ்ட் பண்றாங்க. இதுல இருந்து யார் யாரெல்லாம் நல்லவங்க, எந்த சூழ்நிலை வரைக்கும் நல்லவங்களா இருப்பாங்க, எப்ப அவங்க குணம் மாறுது, எப்ப அவங்க தீமையை நோக்கி செல்கிறார்கள், எப்ப அவங்க திரும்பி திருந்தி வருகிறார்கள், இதை பத்தி பேசுறதா சியமந்தகத்தை வச்சு இப்ப இந்த நூல் மூலமா ஆசான் சொல்ற ஒரு கருத்தா தோணுது. அடுத்த கேள்வி, இது சியமந்தகத்தை வச்சுதான் வச்சுதான் செய்யணுமா? ஏன் ஒரு அருமணி தேவைப்படுது? எந்த கல்லையும் வச்சு டெஸ்ட் பண்ணிட்டு போயிடலாமே, ஏன் ஒரு அருமணி தேவைப்படுது? இதுக்கான பதில எனக்கு தோணுது, அருமணிகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதர்களோட கண்ணால ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஒரு ஒரு பொருள் வந்து அரிதாக கிடைக்கிறது அப்படின்னு அது வந்து விலை மதிப்பட்டதாக தான் காண பார்க்கப்படும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ வந்து தங்கம் ஒன்று சொல்றோம், அது வந்து ஆயிரக்கணக்கான வருஷமா மனுஷனோட கேர கரன்சியா தான் பார்த்துட்டு இருக்கோம். அது எவ்வளவு டாலரு எவ்வளவு வந்தாலும் அதோட மாற்ற முடியல. தங்கத்தை தான் இப்பயும் மனுஷன் வந்து கரன்சியா நினைக்கிறான், நெடுநாள் செல்வமா அதுதான் பாக்குறான். அதே மாதிரி ஒரு அருமணி, சியமந்தகம்ன்ற ஒரு அருமணி சூரியன்ல இருந்து சத்தார்ஜித்துக்கு கிடைச்சதா மூலம் சொல்லுது. இவர் வந்து பெரிய கதையை சொல்லியிருக்காரு. வீரனே வீரசேனர்னு ஒரு பார்வையற்றவர் வந்து அது கண்டறிந்த மாதிரி அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமா மணி எங்கெங்கெல்லாம் பரம்பரை பரம்பரையாக வந்து யாதவத்துல அந்த குலத்தை அந்த குலத்தினர்கிட்ட எப்படி வந்துச்சு, கடைசியில சத்ராஜித் கிட்ட வந்து அவர் இறந்ததுக்கு அப்புறம் பாமை கிட்ட இருந்து அப்புறம் இந்த எட்டு அரசியர்கள் அதுக்காக எப்படி போட்டி போட்டாங்கன்றது கதையை சொல்ல வர்றாரு. இதுல யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்கன்னு சொல்ல வர்றாங்க. இதுல வந்து ஆஹ் வீரசேனர் என்பது பார்வை இல்லாதவர், அவருக்கு வந்து மணி கிடைச்சோடனே பார்வை கிடைச்சதா சொல்றாங்க. இது மூலமா என்ன சொல்ல வர்றாருன்றது எனக்கு கேள்வி வந்தது. எப்படி ஒரு பார்வை இல்லாதவருக்கு மணியை பார்த்தோன்னே ப- பார்வை வரும்? இது வந்து ஒரு வாழ் வாழ்க்கையை வந்து மனுஷன் ஓட்டுறதுக்கு அவனுக்கு வந்து ஒரு நோக்கம்னு ஒன்று தேவை. எதுவுமே இல்லை, ஆஹ் எனக்கு வந்து பணம் சாப்பிட்றதுக்கு பணம் மட்டும் இருந்தா போதும்னு நினைச்சு வாழ்க்கையை ஒருத்தன் மாட்டிட்டான்னா வாழ்ந்த வாழவே முடியாது. என் கையில ஒரு நூறு கோடி கொடுத்துட்டு நீ வேலை எதுவும் போக வேண்டாம், நீ அதோட வேற வட்டியை மட்டும் உட்காந்து சாப்பிட்டேன்னா நான் எவ்வளவு வருஷம், ஒரு ரெண்டு வருஷம் கூட உயிர் வாழ் வேணாம்னு தெரியாது. மனுஷன் வந்து டெய்லியும் டிரைவ் பண்றதுக்கு ஒரு மோட்டிவ்னு ஒன்று இருக்கணும். அந்த மோட்டிவ் தான் வந்து பார்வை, நோக்கம், வாழ்வதற்கென்று ஒரு நோக்கம். இந்த பெரிய பெரிய புத்தகங்கள்லாம் சொல்லுவாங்க, இந்த சுய முன்னேற்ற புத்தகங்கள்லாம், பேக் மனுஷனுக்கு இருக்கணும், பிக் ஹேரி அடாஷியஸ் கோல். அந்த கோலை வச்சுட்டு உன்னுடைய உன்னோட இயல்புக்கு ஏற்ற மாதிரி உன்னோட திறமைக்கு ஏற்ற மாதிரி ஒரு கோலை வச்சுட்டு அதை நோக்கி தானே போகணும்.
Unverified.
So அதே மாதிரி இது ஒரு பார்வையை அளித்தது, வாழ்க்கைக்கு ஒரு நோக்கத்தை கொடுத்தது.
Rated Entertainment. fifty.
அந்த அடிப்படையில எனக்கு புரியுது. ஸோ இந்த மணினாலதான் மனுஷங்கள் இந்த மாதிரிலாம் பார்வை பெறுறார்களா, இல்ல மனிதர்கள் தங்களுடைய விளைவை ஏற்றுவதற்கு இதை ஒரு காரணமா யூஸ் பண்றாங்கன்றது அடுத்த ஒரு கேள்வி. இந்த புத்தகத்தை படிக்கும்போது ஒரு தோற்றமை இருந்துகிட்டே இருக்கும். இந்த மணியை பார்க்கும்போதெல்லாம் எல்லாரோட மனசு மாறுற மாதிரியோ அது அதுதான் ஏதோ சரி பண்ற மாதிரி ஒரு பக்கம் தோணுது, இன்னொரு பக்கம் அவங்களோட விளைவுகளை தான் ஏத்துறாங்க அப்படின்னு தோணுது. ஸோ இதுல எது உண்மையா இருக்கும்? மணி காரணமா இல்ல மணி வைத்திருக்கிற மனிதர்கள் காரணமா, அதை வைத்து விளையாடுகிற மனிதர்கள் காரணமா? அப்படி யோசிக்கும்போது சகதன்வாவை ஒரு காரணமா வச்சுப்போம். சகதன்வா வந்து இந்த மணியை திருடிட்டு போறான். அவன் தான் மெயினா மூலத்திலையும் அவங்க கதை தான் மெயினா வரும். இதுலயும் அது ஒரு கான்செப்டா வருது. பல பேர் மணி கையில மணி போகும்போது சகோத சகதன்வா கையிலையும் போகுது. சகதன்வாவுக்கு இந்த மணி மேல ஒரு கண் இருந்ததா அப்படின்னு பார்த்தா ஆரம்பத்துல இருந்து இல்லவே இல்லை. ஃபர்ஸ்ட் கலிந்தகத்துல வந்து சகதன்வா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காட்டுறாங்க. பாமை வந்து கிருஷ்ணரையும் பாக்குறா, சகதன்வாயும் பாக்குறா. அவையில பேசுறாங்க. கம்சருக்கு எதிராக பறை திருத்தறதுக்காக அக்ரூர் வர்றாரு. அப்ப அக்ரூரர் கிட்ட எல்லாரும் சொல்ல வராங்க, அது வாய்ப்பே இல்லை, கம்சருக்கு எதிராக பேசவே முடியாது. அப்ப வந்து கிருஷ்ண பாமாவை கவரும் எண்ணத்துடன் சகதன்வா பேசுறான். கரெக்டா அந்த அந்த பகுதியில அந்த தரப்புல எந்த தரப்பு ஜெயிக்க போகுதுன்னு தெரிஞ்சு அந்த தரப்பு சைடுல இருக்க நியாயமான பாயிண்ட்ஸ் எல்லாம் அவன் பேசுறான். ஆஹ் கம்சருக்கு எதிராக மூணு பேர் தெரிஞ்சிருக்கீங்கன்னு சொல்றீங்க, ஆனா உங்க கையில ஒரு ஓலை கூட இல்லை. சூப்பரா பாயிண்ட் பை பாயிண்டா எடுத்து எடுத்து வைக்கிறான். உங்களால ஒண்ணும் கிழிக்க முடியாது, கம்சருக்கு எதிராக ஒண்ணும் பண்ண முடியாது. அவனும் அந்த குலத்தினர் தான், பாமாவும் அந்த குலத்தினர் தான். ஸோ ரெண்டு பேரும் ஒரே குலம், கல்யாணம் பண்றது ஈஸி, அவளை ஈஸியா கரெக்ட் பண்ணிடலாம்னு நினைக்கிறான். ஸோ முதல்ல அவனுக்கு இருந்தது கண் வைத்தது பா பாமாவை தான் தவிர சீயமந்தகம்ன்றதை ஒன்றை பத்தி அதை பத்தி அவன் கண்ணே வைக்கல. அப்படி இருந்தவன் அதுக்கப்புறம் படிப்படியா பாமாவால் நிராகரிக்கப்படுகிறாள். கண்ணன் வந்து அந்த இடத்துல ஜெயிச்சிடறாரு. மக்கள் எதனால க வைரத்தை வைரத்தால அறுக்கணுன்ற மாதிரி மக்கள் அச்சத்தால கம்சன் எதிர்க்க பயப்படுறாங்க. ஸோ அதே அச்சத்தை பா கண்ணன் உருவாக்குகிறார். நீங்க இன்னைக்கு நான் யார்ட்டையும் நயந்து உதவி பெறதுக்காக நான் இங்க வரல, நான் கம்சனை நிச்சயமா ஜெயிப்பேன். இங்க யார் யாரெல்லாம் கூட என் கூட வரீங்களோ அவங்களாம் என்னோட நண்பர்கள், மற்றவங்களாம் எதிரிகள், அவங்களோட குடும்பத்துல ஒருத்தனை கூட உற்று வைக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு அச்சத்தை உருவாக்கி அனைவரையும் தன் காலில் விட தன்னை தன்னை பின்தொடர வைக்கிறார், தன் தலைமையை ஏற்க வைக்கிறார். இங்கிருந்து ஆரம்பிச்சு அவர் பாமாவை கவர்ந்துடுறாரு. அதுக்கப்புறம் பாமாவை படிப்படியா கல்யாணம் பண்ண எல்லாம் நடக்கிறார். அது வந்து சகதன்வாக்கு மேலும் மேலும் தோல்வி உணர்வையும் எரிச்சலை உண்டாக்குறது. ஸோ அதனாலதான் அவன் வந்து பாமாவை எப்படியா காயப்படுத்த வேண்டும், அவளை பழி வாங்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் மணியை திருடினானே தவிர மணியால் மணி அவனை கவர்ந்ததாக யாருக்கும் தெரியவில்லை. அதுக்கப்புறம் பலரே இந்த மணி கவர்ந்தது நல்லா பாக்குறோம். ஆனா எல்லா யாரு அவங்கவுங்க கையில போகும்போது அந்த மணியோட நிறம் மாறுறதா சொல்லுவோம். ஒவ்வொருத்தன் கையிலையும் மணி ஒரு மாதிரி காட்டுது. ஆஹ் பாமா கையில சிவப்பா இருக்குன்னு சொல்லுவோம், மித்ரந்த கையில பச்சை நிறமா இருக்கு. அது மாதிரி அக்ரூரர் கையில கிருதவர்மர் தூக்கும்போது அவர் பார்க்கும்போது எப்படி தெரிஞ்சது? ஸோ எல்லாமே அவர்களுடைய விளைவுகளை விளைவுகளை அந்த மணி பிரதிபலிக்கிறதை தவிர மணி தனித்தனியா தனி தன்னந்தனியாக யாரையும் தூண்டவில்லை, எந்த செய்தியும் செய்ததாக தெரியவில்லை. ஸோ இது மூணாவது கேள்விக்கான பதிலா நான் கண்டடைந்தது. சரி, இந்த மணியை வந்து எதுக்காக எல்லாரும் போராடுறாங்க, எதுக்கு எடுக்கிறாங்கன்னா, ஆஹ் அரசர்கள் அவர்களை அவர்களுடைய குலப்பெருமையை காப்பாற்றுறதுக்காக. இப்போ வந்து ஆஹ் பாமாவின் குலத்தினர், அந்த குலத்தினர் அவங்களுக்கு குலப்பெருமையாக பேசுறாங்க. ஸோ அது அவங்களுக்கு வந்து அடையாளம். சிலர் பதவியை பிடிக்கிறதுக்காக இதை யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஸோ ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு காரணத்துக்காக இந்த மணியை யூஸ் பண்றாங்க. இந்த மணியால் அந்த அடையாளம் கிடைக்கிறதா அப்படின்னு பார்த்தா சந்தேகம்தான். இந்த மணியால் பாதுகாப்பு கிடைக்குமா? இப்ப அந்த அடையாளத்தெல்லாம் கிடைச்சது அவங்க அரசர் ஆயிடுறான், அவனால பாதுகாக்க இருக்க முடியுதான்னு பார்த்தா யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. எல்லா பிளானோடையும் தான் சகதன்வா மணி எடுத்துட்டு போறான். கிருஷ்ணர் கையில இறந்துடுறான். மகதர்கள் படையெடுத்து வர்றதுக்குள்ள நம்பி மகதர்கள் வர்றதுக்குள்ளே கிருஷ்ணர் படையெடுத்து அவனை காலி பண்ணிடுறாரு. அப்படியே ஒருவேளை அவன் பிளான் பண்ண மாதிரி கிருஷ்ணரை தோக்கடிச்சிருந்தா கூட மகதர்கள் எதுக்கு அவனை வந்து ரொம்ப நாளா பாதுகாக்க போறாங்க? அப்புறம் அவனும் அந்த மணிக்கு ஆசைப்பட்டு சக ஜர ஜராசந்தன் மணியை பிடுங்க மாட்டான்னு என்ன நிச்சயம் இருக்கு? எனவே ஒரு அருமணி எல்லாரும் ரொம்ப மதிப்பு மதிப்பு நம்புற ஒரு விஷயத்த நம்மளோட இப்ப சுயநலத்துக்காக தூக்கிட்டோம்னா அது நமக்கு பாதுகாப்பை என்னைக்குமே அளிக்காது. இது வந்து பல நூல்களில் சொல்லப்படுறது. எனக்கு உடனே ஞாபகம் இருக்கிற விஷயம் வந்து ஹாரி பாட்டர்ல டெட்லி ஹாலஸ்னு ஒரு கான்செப்ட் வச்சுப்பாங்க. இறக்காம இருக்கணும்னா அந்த மூணு பொருட்களை வந்து நம்ம கையில வச்சுக்கிட்டா நம்ம சாவ மாட்டோம், சாவை வென்றுடுவோம். எவன்லாம் அந்த பொருளை எடுக்கிறானோ அவன் தான் முதல்ல கொலை பண்ணப்படுவான்ற மாதிரியே சுத்திட்டு இருக்கும். அந்த டெட்லி ஹாலஸ் அந்த எல்டர் வாண்டோட பேத்தை பார்த்தீங்கன்னா ஃபுல்லா அதோட வழி ஃபுல்லா ரத்த கரையா இருக்கும். அந்த எல்டர் வாண்ட் எப்படி போயிருக்கு அப்படின்றத பார்த்தாலே அது வந்து ரத்தம் தோய்ந்த இடமா இருந்தால் ஃபாலோ பண்ணா அது ஈஸியாக கண்டுபிடிச்சலாம் டபுள் சொல்லுவாரு. அந்த டெட்லி ஹாலஸ் மாதிரியே இந்த சியமந்தகமணி எனக்கு பட்டது. அடுத்த விஷயம், ஸோ இந்த சியமந்தகமணியால யாருக்கும் அடையாளமும் பாதுகாப்பும் எதுவுமே இல்லை, மனிதர்களே அதை உருவாக்கி கொள்கிறார்கள். நான் இந்த மாதிரி பல விஷயங்கள் பல இடங்கள்ல இந்த மணி ஆஹ் சியமந்தக மணி மட்டும் தான் மகாபாரதத்துல வருதான்னு பார்த்தா இன்னும் பல மணிகள்லாம் வருது. அதை பத்தி நம்ம பேசுவோம். அதுல முக்கியமான ஒரு மணி வந்து ஷீரபிந்துன்னு ஒரு வழி கடைசியா இப்ப சொல்லியிருப்பாரு. ஆஹ் குபேரர் வந்து ஷீரபிந்து தான் பெரிய மணின்னு ஆஹ் தன்னோட தன்னோட மணி தான் பெருசு பெருசு மதிப்பு வாய்ந்தன்னு போஸ்ட் பண்ணுவாரு, பெருமை பேசிட்டே இருப்பாரு. அது கடைசியில பிருகுன்ற முனிவர் கையில வைக்கும்போது அது ஒரு கூழாங்கல் மாதிரி தெரிஞ்சிடும். அது மாதிரி இன்னும் பல மணிகள்லாம் இருக்கு. சரி, இந்த மணியெல்லாம் இந்த மணினால ஒரு பொருளும் இல்லை, நம்ம தான் பொருள் ஏத்துறோம்னு பெரிய பெரிய மனிதர்களுக்கெல்லாம் தெரியாதா, பெரிய பெரிய ஆளுமைகளுக்கெல்லாம் தெரியாதா, அவங்களாம் ஏன் கீழே விடுறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இந்த கேள்விக்கு பதில பார்க்கும்போது நிறைய நூல்கள்ல ஆஹ் நம்மளோட ட்ராஜடி சொல்லுவாங்கல்ல, கிரேக் கிரீக் ட்ராஜடிஸ், அப்புறம் ஷேக்ஸ்பியர் எழுதின ட்ராஜடிஸ் ட்ராஜடிஸ், நிறைய நாவல்கள்ல பெரிய பெரிய மனிதர்கள் சின்ன சின்ன குறைபாட்டுனால ஆஹ் கீழே விடுறத பார்த்துருப்போம். எனக்கு உடனே தோன்றது அண்ணா கரணினால. அண்ணா வந்து ஆரம்பத்துல ஒரு பெரிய தேவதை மாதிரி தோன்றுவார். ஆஹ் அண்ணனோட வீட்டுல பிரச்சனை வரும், அதை தீக்க வரவா அவளுக்கு வந்து எல்லா உலக ஞானமும் தெரிஞ்ச மாதிரி தான் இருப்பான். அவளுக்கு ஒரு சின்ன நிறைவின்மை இருக்கு அந்த குடும்பத்துல. அந்த நிறைவின்மையை பின்தொடர்ந்து பின்தொடர்ந்து வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமா கீழே விழுவான். அந்த புத்தகத்தை படிச்சு பாருங்க, படிக்காதவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க, அருமையான நூல். அதே மாதிரிதான் இந்த நூல்ல சாத்தியாகி இளையதார இளையாதரோட அடிமையின் தொழும்பர் பொறி குறியேற்றவர், அக்ரூரர், இது போன்ற பல பேரை இந்த மணி வந்து வீழ்த்தியதாக காட்டியிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்னவா இருக்கும்? அவங்களுக்கு தெரியாது இந்த மணினால எல்லாம் வரும். அக்ரூரர் எத்தனையோ தடவை கிருஷ்ணர் கிட்ட எச்சரிப்பாரு, அதுக்கு காரணம் அந்த மணி மேல அவருக்கு தெரிஞ்சது, இந்த தெரிஞ்ச இந்த மணியை பத்தி அவருக்கு தெரிஞ்சிருக்கா, இல்ல அவருக்கே அவர் மேல சந்தேகம் இருக்கா, இந்த கேள்வி வந்துகிட்டே இருக்கும். கடைசியில பார்த்தா அவருக்கே அவர் மேல நம்பிக்கை இல்லாம தான் இருந்திருக்கோ அப்படின்னு ஒரு எண்ணத்தை தோண்டிக்கிட்டே இருக்கு. கடைசியில அக்ரூரர் தன்னை வந்து டிஃபெண்ட் பண்ணுவார் அலைய அவையில. நான் வந்து கம்சர் வந்து என்கிட்ட நான் லஞ்சம் கொடுக்கலாம் வந்தாரு, அவர் கருவூலத்துல பாதி கொடுக்குறேன்னாரு, அப்ப கூட ஒத்துக்கல, நான் என்னைக்குமே பணத்துக்கு ஆசைப்பட்டவன் இல்லை, ஆனா அந்த மணி ஏதோ கனவுல வந்தது, ஆசையை தூண்டிச்சு. கண மணி வந்து கனவுல வந்துச்சா இல்ல அவர் மனசுல இருக்கிறதான் கனவா வந்துச்சான்றது அது அந்த தியரிஸ் ட்ரீம் சம்பந்தமான தியரிஸ் படிச்சவங்களுக்கு தெரியும். இது அக்ரூரருக்கு ஏதோ ஒரு மணி மேல ஏதோ ஆசை இருந்திருக்கு. இதெல்லாம் அரசர்கள் ஆசைப்பட்டா பரவாயில்ல, ஒரு அமைச்சர்கள் சாதாரண அடிமைகள் மேலாம் மணி ஆஹ் ஆசைப்பட வைக்குது, அவங்களுக்கு என்ன மாதிரி ஆசைகள்லாம் இருக்கும் அப்படின்னு யோசிக்கும் போது அக்ரூரருக்கு ஆசையா இருக்குல்ல, இந்த இந்த ஆட் இந்த கிருஷ்ணரை உருவாக்குனதே நான் நான் தான் படை திருத்தி கொண்டு வந்தேன், யாதவனை இளைய யாதவரை அட்வர்டைஸ் பண்ணதே நான் தான், அவர் பெரிய ஆள் பெரிய ஆள்னு. இப்ப அவர் பெரிய அரசராயிட்டார், நான் அதே இடத்துல தான் இருக்கேன், அதனால இந்த மணியை தூக்கிட்டு போனா எனக்கு தான் ஆயிடுவோம், நான் பெரிய ஆள் ஆயிடுவோம்னு அப்படி தோணுச்சோ, அப்படி ஒரு ஆசை இருக்கலாம்னு தோணுது. இந்த மாதிரி எண்ணம் மகாபாரதத்துல வேற இடங்கள்லாம் வந்திருக்கா அப்படின்னு பார்த்தா, அஸ்தினபுரத்துல அமைச்சர் இருக்கிற விதுரருக்கு ஒரு மணி இருக்கிறது, அஸ்வதந்தம் ஒரு மணி. அது எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல. மலைப்பாடல்ல வந்து பாண்டு வந்து பாண்டுக்கு அந்த மணி கொடுக்கப்படும். ஆஹ் நாட்டை ரெண்டா பிரிக்கும் போது பாண்டு வந்து தன்னோட நிலத்தை பாதியை வந்து திருதராஷ்டருக்கு கொடுக்கறதுக்கு இந்த மணியை வந்து பதிலா வாங்கிப்பாரு. அது காந்தாரத்துல இருந்து வந்த மணி. அதை வந்து பாண்டு வந்து விதுரர்கிட்ட சும்மா கொடுத்துட்டு போயிடுவாரு, எனக்கு இது தேவையில்லை, இதனால பெரிய தொல்லை தான் வரும், எனக்கு எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைன்னு கொடுத்துட்டு போயிடுவாரு. அது வந்து விதுரருக்கு ஏதோ பெரிய ரெக்கக்னிஷனா தெரியும். எப்பப்பெல்லாம் கிருஷ்ணர் பிரயாகலை தன்னை அவமானப்படுத்துவாரு, அப்புறம் சகுனி வந்து கடிகர் ஆளை வச்சு மக்களை வச்சு விதுரர் ரொம்ப கேவலமா ஆஹ் அவமானப்படுத்துவாரு, எல்லாம் ஆசைப்படுறாங்க. அப்பப்பெல்லாம் நான் ஆசைப்படுறேன்னா இல்லையா, நான் நினைச்சிருந்தா நாட்டை எப்பயுமே பிடிக்க முடியும்னு சொல்லி அப்பப்போ போய் ரகசியமா அந்த அஸ்வதந்தர் மணியை எடுத்து எடுத்து பார்ப்பாரு. அதை பத்தியும் வெண்முரசுல பின்னாடி வருமானு தெரியல. ஏன்னா விதுரரும் விதுரருக்கும் நான் இந்த நாட்டின் பெரிய அளவன் தலைவன், என்னால் தான் நாடு ஓடிக்கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கிறதா அப்பப்ப காட்டப்படுது. ஈவன் பிரக பிரயாகல கிருஷ்ணன் தன்னை அவமானப்படுத்தினா பேசும்போது பீஷ்மர் வந்து அறிவுரை சொல்வார், நீ என்னதான் இருந்தாலும் ஒரு அமைச்சர், ஒரு அமைச்சர்னா யாரு, ஒரு சத்திரியன்னா யாரு, சத்திரியன் தைரியமா சில முடிவுகள்லாம் எடுப்பான். நீ வந்து ப கடந்த காலத்தை வச்சே முடியாது முடியாது நினைச்சிட்டே இருப்ப, கடந்த காலத்துல நடக்கல அதனால இப்ப நடக்காது. ஆனா ஒரு சத்திரியனா எடுக்கிற முடிவு வேற, அதெல்லாம் சொல்லி புரிய வைப்பார். எனவே விதுரருக்கு மனசுல அப்படி ஒரு எண்ணம் இருக்கிறது. அஸ்வதந்த மணியை வைத்து அதை அந்த விளைவை வெளியெடுத்து காட்டுகிறார்கள். அதே மாதிரி சீரபிந்துன்ற வச்சு குபேரனோட ஆணவத்தை எடுத்து காட்டியிருக்காங்க. அதே மாதிரி இங்க வந்து அக்ரூரை வீழ்த்தி காட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி கிருதவர்மனுக்கு ரொம்ப ஒரு சாதாரண ஆளா காமிச்சிருப்பாங்க. முதல்ல பாமா ஆஹ் கிருஷ்ணரோட அவையில அந்த அக்ரூர் உதவி கேட்டு வர அலை அவையில வச்சு காமிச்சிருப்பாங்க. அப்போ ரொம்ப ஒரு சாதாரண சின்ன பையனா இருப்பான். அவருக்கு வந்து விருஷ்ணி குலத்துக்கு யார் யார் பக்கத்தை ஆதரிக்கிறது கூட அவனுக்கு தெரியாது. விருஷ்ணி குல விருஷ்ணி குலத்துலதான் கிருஷ்ணர் இருப்பாரு, கம்சர் இருப்பாரு, யார் ஆதரிக்கீங்கன்னு கிண்டல் பிடிச்சிருப்பான் சகதர்மா. அப்படி ரொம்ப சாதாரணமா வெக்கப்படுற ஒரு சின்ன பையனா இருந்தவர் திடீரென்று மணி எடுத்துட்டு போய் அவரும் கடைசியில திரும்பி வரும்போது என்ன நான் செத்துறேன், இங்க வந்து பாமா முகத்துல முடிக்கிறதுக்கு செத்து போயிடுறேன் அந்த மாதிரிலாம் அவர் முடிவு பண்ணேன். அது மாதிரி பல பேரை வந்து இப்ப மோசமாக அவர்களுடைய விளைவுகளை தான் இந்த மணி எடுத்து காட்டுகிறே தவிர இந்த மணியால் அவர்கள் விழுந்ததாக ஆஹ் எனக்கு புரியவில்லை, எனக்கு அது தோன்றவே இல்லை. எனவே பெரிய மிகப்பெரிய மனிதர்களையும் வீழ்த்துவதற்கான ஆஹ் அவர்களை அழிப்பதற்கான அந்த வித்து அவர்களுக்குள்ள எப்போதுமே எழுந்து கொண்டே இருக்கும். அதை எப்பவுமே அடையாளம் கண்டு கண்டு அதோடு எப்போதும் அவர்கள் போர் போர் புரிந்து கொண்டேதான் இருப்பார்கள். அதுதான் அந்த மணி காட்டுகிறது. ஏன் இந்த மணியை பத்தி மட்டும் பேசிட்டு இருக்கோம்? பெரிய பெரிய இந்த மணி டெஸ்ட் பண்ணாத ஆள்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. மகாபாரதத்துல பீஷ்மர் இருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர் பீஷ்மர். அவர் உண்மையிலே துறவிதானா? ஏன் அஸ்திர அஸ்திர முறையை சுத்தி சுத்தி இருக்காரு? எல்லாம் மகன் பிறந்து பேகர் பேரங்கள்லாம் பிறந்துட்டாங்க, இப்ப ஏன் அஸ்திர முறையிலே இருக்கிறாரு? அது ஒரு கேள்வி இருக்கிறது. அவர் ஏன் அம்பை வந்து சாதாரணமா அன்பா விரட்டாம ஒரு ஏளன ப சிரிப்பை காட்டினார்? அவர் வந்து காதலிக்கிறேன்னு சொல்லும்போது அது மூலமா அவர் என்ன நினைக்க வர்றாரு? அவர் மனசுல என்ன இருக்கிறது? அவர் உண்மையிலே எல்லாரையும் துறந்தவர் தானா? அந்த ஏளன சிரிப்புக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்ன? இதெல்லாம் கேள்விகள்லாம் மனசுல இருக்கு. இதெல்லாம் பிற்காலத்துல பேசப்படுமோ என்னவோ, இதெல்லாம் பார்க்கணும். ஏன்னா மிகப்பெரிய ஆளுமைகள் பேசப்படுது. இந்த மகாபாரதத்துல கிருஷ்ணர் என்ற ஆர்மை ஆளுமை எப்படி எழுந்து வந்தார்ன்றதை சொல்றதான் இந்திர மிலமா நம்ம குரூப்ல பேசியிருந்தோம். அதுக்கு மேல இந்த மணின்றது கான்செப்ட் வச்சு மகாபாரதத்தோட மையம் எல்லாத்துக்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்திட்டு இருக்காங்கன்றது என்னுடைய எண்ணமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் சாத்தியாகி இந்த மணியை ஏன் கவலைப்பட்டான்? அவனுக்கு என்ன ஆசை இருக்க போகுது? கிருஷ்ணர் கீழே தான் இருக்க போறான், அவரை தொழுமுறை ஏற்றுக்கிட்டான். ஆனா அவன் ஏன் அந்த மணியை எடுத்துட்டு போனான்? அந்த நாட்டை விட்டுட்டு ஓடி போய் போற அளவுக்கு என்ன தோணுச்சு? அதுக்கான காரணம் சரியா ஆளாளுக்கு ஒரு மாதிரி தோன்ற மாதிரி தான் இருக்குது. எனக்கு ஏதோ அவன் வந்து தனி நாட்டை ஆஹ் ஆஹ் ஆளணும்னு அவனுக்கு ஆசை எப்படி வந்திருக்குன்னா, வெறும் அடிமையா எழுந்தவனை ஒரு கிட்டத்தட்ட படைத்தலைவனா ஆஹ் கிட்டத்தட்ட வெண்முகி நகரத்துல பார்த்திருப்போம். கிருஷ்ணர் சார்பா ஒரு தூதுவனா பல இடங்கள்ல அனுப்பிச்சிருக்கான். ஸோ அவன் ஒரு படைத்தலைவரா நிறைய அரசியல் ஞானம்லாம் அவனுக்கு பெறுது. எங்கெங்கெல்லாம் அரசு சூழ்தல் எப்படி பண்ணணும்னு கத்துக்கிட்டு இருக்கான். அப்படி கத்துட்டு இருக்கும்போது அரசு சூழ்தலை கற்க கற்க ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும், அந்த நாட்டை ஆள வேண்டும் என்ற ஆசை அவனுக்கு இயல்பா எழாதா? அந்த ஆசை எழுந்ததைத்தான் இந்த மணியை தூக்கிட்டு போறது காட்டுதோ அப்படின்னு ஒரு எண்ணமும் ஏற்படுது. இப்போ சாத்தியாக்கியும் நாட்டை உருவாக்க உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற ஆசை இருக்கிறது. அது மாதிரி அவன் வந்து திரௌபதியோட நாட்டை பாஞ்சாலத்துக்கு போகும்போது அவனோட பார்வையில இப்போ ஒரு சார் பேசுறார் ராஜா சார், வண்ணங்கள் எல்லாம் பெண்ணா போகுது. அது மாதிரி அங்க இருக்கிற ஊர் அணிவகுப்பும் அவனுக்கு ஒரு பெண்ணாவே தெரிகிற மாதிரியே காமிச்சிருப்பாரு. ஸோ அவன் மனசுல ஒரு இளைஞருக்கு ஏற்ற மாதிரி ஒரு பெண்கள் மீது ஒரு ஈர்ப்பு எல்லாம் இருக்கிறது. இதெல்லாம் ஒரு ரஜோகுணம்னு சொல்லிட்டு போகலாம். ஒரு ரஜோகுணத்துல இருக்கிறவனுக்கு நிச்சயமா நாட்டை ஆஹ் உருவாக்க வேண்டும், நம்ம தலைவனா இருக்கணுன்ற ஆசை இருக்கும். அதை வெளிப்படுத்துவதான் நான் வந்து நாட்டை விட்டு ஓடி போற மாதிரியும், அப்புறம் திரும்ப வர்றதுக்கு ரொம்ப வெக்கப்பட்டு ஆஹ் நம்ம தண்டனைக்கெல்லாம் பயப்படுவோமோன்ற மாதிரி ஆஹ் பயப்படுற மாதிரிலாம் தோணுச்சு. ஸோ இது வந்து சாத்தியைக்கும் ஆசை இருக்கிறது மனசுக்குள்ள, அதை வந்து இந்த மணி காட்டுதுன்றது மாதிரி எனக்கு தோணுது. ஸோ இவ்வளவு பெரிய பெரிய மனிதர்களை வீழ்த்தியதா இந்த மணி எப்போ இந்த கடலுக்கு இப்போ கடலுக்குள்ள சுபத்திரையால போட்டுட்டாங்க. ஆஹ் காளிந்தி இதை பத்தி ஏற்கனவே பேசிட்டார் ராஜா சார். அவருக்கு அவங்க கண்ணில் வந்து கூழ கூழாங்கல்லாம் தெரியுது. இந்த எட்டு மணியை எட்டு அரசியர்கள் கையில் வைத்து பார்த்துட்டு தான் ஆஹ் சாந்தர் வந்து சாந்தர் என்ற வெளியேற்றவர் கடைசியில இந்த மணி உண்மையா தான் இல்லையா ரொம்ப குழம்புறாரு. அவர் மூலமாவே சில கதைகள்லாம் பேசப்படுது. குபேரன் கதையெல்லாம் கே பேசிட்டு கதை கடல்ல போட்டாங்க. எட்டு அரசியர் கையில ஒரு மணியும் எப்படி இருந்ததுன்றது வந்து கிருஷ்ணரோட கிருஷ்ணர் ஒவ்வொரு அரசியருக்கும் எப்படி தெரிகிறாரு அப்படின்றத காட்டுறாங்க. இப்ப பாமா வந்து ஆணவம் நிறைந்தவள், அதான் பழைய இடங்கள்ல காமிச்சிருப்பாங்க. ஈவன் திரைப்படங்கள்ல கூட பா சத்தியபாமன்னு ஒரு கேரக்டர் பேர் வைக்கிறாங்கன்னா அவ வந்து ரொம்ப வீரமானவளா தைரியமானவளா காமிச்சிருப்பாங்க. போன வருஷம் ஒரு தெலுங்கு படம் கூட வந்துச்சு. ஆஹ் அந்த மாதிரி ஒரு ஆணவம் நிறைந்தவள், வீரம் மிகுந்தவள். அவளுக்கு வந்து கிருஷ்ணர் வந்து ஒரு சிவப்பு கலரா தெரிகிறாரு. ஒரு வாமனன் கேரக்டர், கிருஷ்ணரோட முந்தைய அவதாரங்கள் ஒன்னால வாமனன் ஆணவத்தை அழித்தவர். ஸோ அவ இவ எல்லாரையும் அழைக்கணும் அடை அடக்கணுன்ற ஒரு ஆசைப்படுற மாதிரி காமிச்சிருக்காங்க. ருக்மணி வந்து அன்னலட்சுமி. ஸோ அவளுக்கு வந்து ஒரு பாலாளி, ஒரு பால் கலர்ல தெரியுது. ஆஹ் மித்ரவிந்தை வந்து பச்சை கலர்ல தெரியுது. ஏன்னா அவ வந்து அண்ண தானியலட்சுமி, வளங்களை அஹ் வளங்களை உருவாக்குபவள். அந்த மாதிரி ஒருத்தங்களுக்கு ஒரு மாதிரி தெரியுமா காமிச்சிட்டு கடல்ல போடுறாங்க. இதோட இந்த மணியோட வேலை முடிஞ்சிச்சா அப்படின்னு பார்த்தா இந்த மணியால் மனிதர்கள் மனசில் எந்த சதியும் உருவாக்கப்படவில்லை. இருந்த சதி தான் வெளிக்காக்க வெளிக்காட்டப்படுகிறது. அதனால இந்த மணி சென்றாலும் அவங்க மனசுல இருக்கிற வஞ்சம், கோபம், அவங்களுக்குள்ள போட்டி பொறாமை எல்லாம் இருக்கதான் செய்யும் தோணுது. இதை இவ்வளவு நாளாக இளையராஜா சிறப்பாக சமாளிச்சிருக்கிறார். உதாரணத்துக்கு கிருதவர்மனையும் அக்ரூரையும் மன்னிக்கிற இடத்துல பாருங்க. அக்ரூரை வந்து பாமா மன்னிப்பாங்க. அவர் வந்து விஷ்ணு விருஷ்ணி குலத்தை சேர்ந்தவர், பாமா வந்து அந்தக குலத்தை சேர்ந்தவர். ஸோ இரண்டு குலங்களுக்கு ஒத்துமை இருக்கிற மாதிரி அந்தக குலத்தினர் விருஷ்ணி குலத்தினர் செய்த தவறை மன்னிக்கிறார்கள். உடனே கிருஷ்ணர் கிருதவர்மரை மன்னிக்கிறார். ஸோ அவர் வந்து கிருஷ்ணர் வந்து விருஷ்ணி குலத்தை சேர்ந்தவர், அவர் அந்த குலத்தை சேர்ந்தவர்களை மன்னிக்கிறார். ஸோ இந்த மாதிரி மக்களுக்குள்ள நம்ம எல்லாரும் ஒன்னா, யாதவர்கள் வந்து எல்லாரும் ஒரே குலமா தான் இருக்கிறோம் அப்படின்றத இவ்வளவு நாளா அந்த ஒற்றுமையை காப்பாற்றுறதுல கிருஷ்ணர் வெற்றி அடைந்திருக்கிறார். இது எவ்வளவு நாள் தொடரும்? இன்னும் பெரிய பெரிய மனுஷங்களுக்கு இன்னும் இன்னும் பெரிய பெரிய சவால்கள் வந்துகிட்டே தான் இருக்கும். இன்னும் கிருஷ்ணர் பெரிய பெரிய சவால்கள்லாம் எதிர்கொள்வார் அப்படின்றத எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஆஹ் ஒரு பக்கம் பாண்டவர்களுடைய பாண்டவர்கள் சார்பா நிக்கிறதுல பிரச்சனை வரும். அப்போ இங்க குலங்களுக்குள்ள ஒற்றுமையை பாது கா காப்பாத்துறதுல பிரச்சனை வரும். ஏன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆஹ் பாஞ்சாலத்துல அஞ்சு ஐந்து குலங்கள் இருக்கிறது. அதே மாதிரி யாதவர்கள்ல ஐந்து குலங்கள் காட்டியிருக்காங்க. விருஷ்ணிகள், அந்தக குலத்தினர், போஜ போஜர் குலத்தினர், ஆஹ் சைனிய குலத்தினர், அப்புறம் இன்னொரு குலத்தினர் இருக்காங்க. ஆஹ் எனக்கு உடனே ஞாபகம் மாட்டேங்குது. ஆஹ் சைன் குலத்தினரும் எப்படி ஒற்றுமையாக எவ்வளவு நாள் இருக்க போகிறார்கள், அது ஒண்ணு இருக்கிறது. அதுக்கப்புறம் கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் வெண்புகழ் நேரத்துல ஒரு சமாதானத்தை உருவாக்கியிருக்காரு. ஆனா தர்மரிடம் மன்னிப்பு கேட்டதுக்காக துரியோதன் நிச்சயமாக மனம் புழுங்கத்தான் போகிறான். அவனுக்கு வந்து ஏற்கனவே மணிமுடி அப்பப்ப கையில கையில வந்து வந்து போயிருக்கு. ஸோ அவனுக்கு நிச்சயமா அந்த மணிமுடி கையில வரும்போதெல்லாம் ஒரு நிறைவின்மையா இருக்கு, கை விட்டு போகும்போதெல்லாம் வேணும் வேணும்னு ஆசைப்படுது. அது மாதிரி பீமன் இறந்துட்டான்னு நினைச்சதுன்னே அவனோட வீரத்தெல்லாம் விட்டுறான். ஏழு வருஷமா சும்மா பகடை ஆடிட்டு சும்மா இருக்கிறான். ஆனா பாண்டவர்கள் கையில ஒரு நகரம் இப்ப கிடைச்சு வளரும்போது அவன் நிச்சயம் பழையபடி வீரனா தான் மாறலாம். ஸோ ஒரு மனுஷனை ஏற்பது அவனுடைய ரஜகுணம், அந்த ரஜகுணம் பொறாமை போன்ற பல குணங்களாக மாறி அவனை இயக்குகிறது. அது எப்படி அவனை இயக்கப் போகிறது என்றதை பார்க்க போறோம். ஸோ சியமந்தகமணியை அடைந்தவர்களால் எந்த நிறையுமே வந்ததில்லை. இப்ப துரியோதனுக்கு எப்படி இந்த பிரயாகையில மணியோடி கிட்ட வரும்போது வரும்போது நிறைவின்மை இருக்குமோ, அதே மாதிரி இந்த சேகமுனை சியமந்தகமணி யாரிடம் இருக்கிறதோ அவங்களுக்கு நிறைவு நிறைவின்மையே இல்லை. சத்தியபாமா சேமந்தத்தை விட்டு கொடுக்கிறார். எட்டு பேர் கையிலையும் போனா நம்ம அதை விட்டு கொடுத்ததா ஒரு படி மேல போயிருவோம். அதுக்கப்புறம் சாந்தர் வந்து இது ஒரு மணி இல்லைன்னு சொல்லும்போது அதுக்கு வந்து கோவம் வருது. அப்போ அவர் விட்டு கொடுத்துட்டாரா இல்லையன்ற கேள்வி உண்மையிலே எழுகிறது. ஸோ யாரையுமே எதையுமே விட்டு கொடுக்கல, எல்லா வஞ்சங்களும் அப்படியே இருக்கின்றன. இது எப்படி தொடர்போகிறது, இது எப்படி ஆஹ் குருஷேத்திர போரை போ நோக்கி கொண்டு செல்ல போகிறது, அதை வந்து படிக்க ரொம்ப ஆர்வமா இருக்கிறோம். அதுதான் அந்த சேமந்தக மணி மூலமா ஆஹ் ஜெயமோகன் ஆசிரியர் சொன்ன மாதிரி தெரியுது. ஸோ நான் சொல்றதுல என்னென்ன தவறுகள் ஏதாவது இருந்தா சொல்லுங்க, நான் அதை திருத்திக்கிறேன். இது என்னுடைய புரிதலாக நான் வைக்கிறேன். நன்றி.